Hello friends, இன்னைக்கு day 12 of 30 day New Year challenge. So வாங்க ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இந்த ஒர்க் அவுட்ஸ்லாம் பண்ணி முடிக்கலாம். ஸோ நம்மளோட ஃபர்ஸ்ட் கார்டியோ ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா ஸ்கிப்பிங் தான். ஸோ பிகினராக இருந்தீங்கன்னா இப்படி பண்ணுங்க ஸ்கிப்பிங்கு. ரொம்ப ஜம்ப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹீல் பெயின் வந்து அதிகமாக வரும். நான் வந்து ஒபீஸாக இருக்கும்போது நான் வந்து ஜம்பிங் ஒர்க் அவுட்ஸ்லாம் இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ரொம்ப அதிகமாக பெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ ப்ராப்பரான ஷூஸ் போடுங்க. பிராண்டட் ஷூஸ் முடிஞ்சால் பிராண்டட் ஷூஸ் வாங்கிடுங்க. உங்கள் காலுக்கு வந்து ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கிற மாதிரியான ஷூ, ப்ளஸ் வந்து இந்த மாதிரி லேஸ் இருக்கிற மாதிரி ஷூ வாங்கி போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் டைட் பண்ணிவிட்டு ஜம்ப் பண்ணும்போதெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த காலில் வலிக்காமல் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து சின்ன சின்ன டிப்ஸ் வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. ஸோ இந்த டிப்ஸ்லாம் வந்து என்னுடைய இதுனால என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் நான் தெரிஞ்சுக்கிட்டது தான். ஸோ இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் வெயிட் இருக்கணும் நார்மலாக இருக்கவங்க வந்து நார்மல் ஜம்பிங் ஸ்கிப்பிங் வந்து பண்ணிக்கோங்க. 15 கவுண்ட்ஸ் வந்து 3 செட்ஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. ஸோ செகண்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கோட செகண்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா நம்மளோட பட் கிக்ஸ் தான். ஸோ அது பார்த்தீங்கன்னா இப்படி இருந்துட்டு இந்த பட்டு வந்து பேக்கில் வந்து உங்களுக்கு டச் ஆகணும் அந்த கால் வந்து. ஸோ ரொம்ப ஒபீஸாக இருக்கவங்க இந்த மாதிரி பண்ணுங்கள், நல்லா டச் ஆகும். அந்த பட்டை வந்து இந்த லெக் வந்து டச் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள். இதை ஓரளவு பண்ண முடியும்னா இந்த மாதிரி 15 கவுண்ட்ஸு அது முடிச்சுக்கோங்க. அது முடிச்சுட்டு தேர்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷோல்டருக்கான ஒர்க் அவுட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தான் 2 வாட்டர் பாட்டில் ஒரு 2 தம்பிள்ஸு. ஸோ ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கோங்க, யூஸ் பண்ணலாம். ஸோ 2 வாட்டர் அப் பண்ணும்போது ப்ரீத் அவுட்டு, டவுன் பண்ணும்போது breathe in. So up பண்ணும்போது breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in. So இது பார்த்தீங்கன்னா வயிறை நல்லா உள்ளே இழுத்துட்டு நீங்கள் இந்த ஒர்க் அவுட்லாம் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா டம்மி வந்து நல்லா ரெடியூஸ் ஆகும். ஸோ வந்து பண்ணலாம். So breathe out, breathe in, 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 breathe out. நல்லா உங்கள் ஷோல்டர் லெவலுக்கு கொண்டு வாங்க, ரொம்ப அதுக்கு மேலே ஏற்றாதீங்க ஹேண்டை. ஸோ இந்த மாதிரி 15 கவுண்ட்ஸ் நம்ம பண்ணிக்கணும். ஸோ நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா ஹீல் டச் தான். ஸோ நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா heel touch. So heel touch வந்து ஸோ நார்மலாக பிகினர் இருந்தால் இப்படி பிகினர் லெவலில் இப்படி பண்ணிக்கோங்க ஹீல் டச். ஸோ இதே வந்து அட்வான்ஸ் லெவலில் பார்த்தீங்கன்னா ஸோ வந்து ரெண்டு காலுமே சேர்த்து தான் 1 கவுண்ட் நம்ம கவுண்ட் பண்ணுவோம். ஸோ எப்படி 1 2 3 4. ஸோ இந்த மாதிரி. ஸோ என்னோடய ஒர்க் அவுட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 3 செட்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்குள்ளே உங்களுக்கு செம்ம எனர்ஜி வேணும். ரொம்ப பிரிஸ்காக நம்ம இந்த ஒர்க் அவுட்ஸ்லாம் பண்ணால் மட்டும்தான் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே டிஃபிகல்ட்டாக நல்லா ஹை கார்டியோ ஒர்க் அவுட்ஸ் தான் இதெல்லாம். ஸோ பண்ணி பாருங்கள், அதோடைய எஃபெக்ட் உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து நம்மளோட ஃபோர்த் ஒர்க் அவுட். Fifth work out பார்த்தீங்கன்னா high plank to low plank, low plank to high plank. So அதுதான் நம்ம ஃபிஃப்த்து கார்டியோ ஒர்க் அவுட்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் நம்மளோட ஆப்ஸ் ஒர்க் அவுட்ஸ்க்கு போயிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீலிங் பிளாங்க் பொசிஷனில், so upper kneeling plank position. So இந்த மாதிரி அப்பர் நீலிங் பிளாங்க் பொசிஷனில் இருந்துக்கிட்டு இப்படி டவுன், மறுபடியும் 1 2 3 4 5 6 7 8 9. ஸோ இந்த மாதிரி இந்த ஒர்க் அவுட்டை பண்ணுங்கள். Cobra mountain, cobra mountain, cobra mountain, cobra mountain, cobra mountain. So இந்த மாதிரி 15 செட் பண்ணிக்கோங்க, 15 டைம்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி படுத்துக்கோங்க. படுத்துட்டு உங்களோட ஹேண்ட்ஸ் வந்து பெட்டில் வச்சுக்கோங்க. பெட்டில் வச்சு லெக் சர்க்கிள்ஸ் தான். இப்படி ஒரு சர்க்கிள், இப்படி ஒரு சர்க்கிள். ஸோ நம்ம clockwise, anti clockwise, clockwise, anti clockwise, clockwise, anti clockwise. So இந்த மாதிரி 15 கவுண்ட்ஸ் அது கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி சில உங்களால் வந்து இந்த லோவர் பாடியை வந்து உங்களால் தூக்க முடியாது. ஸோ அவங்க வந்து ஒன் ஒன் லெக்காக வந்து பண்ணிக்கோங்க. So clockwise, anti clockwise, clockwise, anti clockwise சொல்லிட்டு இந்த காலில் 15 கவுண்ட்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த காலில் வந்து clockwise, anti clockwise, clockwise, anti clock வைஸ்ன்னு சொல்லிட்டு இந்த காலில் வந்து 15 கவுண்ட்ஸ் பண்ணி முடிச்சுக்கோங்க. ஸோ 1 2 3 4 5. So இந்த மாதிரி 15 கவுண்ட்ஸ் வந்து சிட்டப்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம இந்த மாதிரி சோஃபா எதனா இருந்ததுன்னா இந்த இடத்துல அப்படி நம்ம இப்படி முட்டு கொடுத்துட்டு நம்ம வந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து தூக்காமல் இருக்கும். உங்களோட லெக் வந்து மேலே வந்து அப் பண்ணாமல் இருக்கும். உங்களுக்கும் வந்து அப் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது மாதிரி சப்போர்ட் பண்ணிக்கோங்க இனிஷியல் ஸ்டேஜஸில். ஸோ நெக்ஸ்ட் வந்து டில்டடாக நம்ம உக்காஞ்சிப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் ஒரு டம்பிள்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பக்கம் டச் பண்ணணும், இந்த பக்கம் டச் பண்ணணும். 1. இது வந்து பார்த்திங்கன்னா பொசிஷன் பார்த்திங்கன்னா இப்படி இருக்கணும், க்ராஸாக கொஞ்சம் ரொம்ப சாய்ந்த மாதிரி இருக்கும், ரொம்ப ஃப்ரண்ட்டில் வந்து மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ இன் பிட்வீனில் இருக்கணும். ஸோ ரஷ்யன் ட்விஸ்ட் 1, டச் பண்ணணும் ஃப்ளோரை. 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ இடையில வந்து ஸ்டாப் ஆகக்கூடாது, 1 ஃபுல் சர்க்கிள்ஸ் தான் வரணும். ஸோ லாஸ்ட் ஒர்க் அவுட் பார்த்திங்கன்னா ஸ்டார் க்ரன்ச் தான். ஸோ ஸ்டார் க்ரன்ச்சுக்கு இப்படி படுத்துக்கோங்க. ஸோ படுத்துக்கிட்டு ஹேண்ட்ஸ் வந்து நல்லா இப்படி வைடாக, இதுவும் வைடாக வச்சுக்கலாம். ஸோ வச்சுட்டு ரெண்டு கையை வந்து நல்லா வைடாக வச்சுக்கிறோம். ஸோ வைடாக வச்சு ஸ்டார் க்ரன்ச்சில் வந்து நம்மளோட ஹேண்ட்ஸ் வந்து நம்ம டோஸை டச் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி ஸோ டச் பண்ண ட்ரை பண்ணணும். ஸோ பிகினர் லெவலில் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி நீஸை டச் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பர்த்டே ஒர்க் அவுட்டை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி ஒர்க் அவுட் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா கமெண்ட்டில் வந்து கம்ப்ளீட்டட்னு போடுங்க. ஸோ வந்து இந்த ஒர்க் அவுட்ஸ்லாம் 3 செட்ஸ் முடிச்சுட்டு ஸ்ட்ரெச்சஸ் கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.